அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் 26/2/2025 புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி. சிவராத்திரி அன்று சிவனை வழிபடுவதால் நமது பாவங்கள் தொலையும், கர்ம வினைகள் அகலும், வாழ்வில் வளம் கூடும் என்பது ஐதீகம். இந்த சிவராத்திரி நாளில் எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். 108 சிவாலயங்களை பற்றிய குறிப்புகளையும் இந்த பதிவில் கொடுத்துருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேமித்து வைத்தால் பயன்படும். திருக்குடந்தை ஊழ்வினை பாவம் விலகுவதற்கு தரிசிக்க வேண்டும். திருச்சிராப்பள்ளியில் தரிசனம் செய்யும் பொழுது நமது வினைகள் அகலும். திருநள்ளாறில் தரிசனம் செய்தால் நமது கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். திருவிடைமருதூரில் வழிபட்டால் மனநோய் விலகும். திருவாவடுதுறையில் வழிபடும்போது ஞானம் கிடைக்கும். திருவாஞ்சியம் நமது தீரா துயர் அனைத்தும் நீக்கும். திருமறைக்காடு, அதாவது இன்றைய வேதாரண்யத்தில் வழிபட கல்வி மேன்மை உண்டாகும். திருத்தில்லையில் வழிபட முக்தி கிடைக்கும். திருநாவலூரில் வழிபட மரண பயம் நீங்கும். திருவாரூரில் வழிபட்டால் நமது குலத்திற்கே ஏதேனும் சாபங்கள் இருந்தால் விலகும். திருநாகை, அதாவது இன்றைய நாகப்பட்டினத்தில் வழிபட்டால் சர்வதோஷம் விலகும். திருக்காஞ்சி, அதாவது காஞ்சிபுரத்தில் வழிபட்டால் முக்தி கிடைக்கும். நாம் நினைத்த காரியம் நடப்பதற்காக திருவண்ணாமலையை தரிசிக்கலாம். திருநெல்லிக்காவில் தரிசனம் செய்யும் பொழுது முன்வினைகள் அனைத்தும் விலகும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தரிசனம் செய்தால் மன வாழ்க்கை சிறப்படையும். திருக்கருகாவூரில் தரிசனம் செய்தால் கர்ப்ப சிதைவு உள்ளிட்ட தோஷங்கள் விலகும். திரு வைத்தீஸ்வரன் கோயில் அனைத்து நோய்களையும் விலக்கும். திருக்கோடிக்கரை பிரம்ம தோஷம் விலகும். திருக்களம்பூரில் தரிசனம் செய்தால் சுபிட்சம் ஏற்படும். இறந்தவர் ஆன்மா சாந்தி அடைய திருக்குடவாயில், அதாவது குடவாசல் தரிசனம் நல்லது. திருசிக்கல், அதாவது சிக்கல் ஆலயத்தில் தரிசனம் செய்தால் துணிவு கிடைக்கும். திருச்செங்காட்டங்குடியில் தரிசனம் செய்யும்போது கோர்ட்டு வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலகும். அதே மாதிரி திருக்கண்டீஸ்வரத்தில் நம்ம தீராத நோய் விலகவும் தீராத புண் ஆறவும் தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்யலாம். திருக்கருக்குடி, அதாவது இன்றைய மருதாநல்லூரில் தரிசனம் செய்தால் குடும்ப கவலைகள் அனைத்தும் விலகும். திருக்கருவேலி, அதாவது இன்றைய கருவேலியில் தரிசனம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வறுமை நீங்கும். திருவழுந்தூர், அதாவது இன்றைய தேரெழுந்தூரில் தரிசனம் செய்தால் முன் ஜென்ம பாவங்கள் அனைத்தும் விலகும். திருசக்தி முற்றத்தில் தரிசனம் செய்தால் மன வாழ்க்கை கிடைக்கும். திருப்பராய்த்துறை திருச்சி மாவட்டத்தில் தரிசனம் செய்தால் கர்வத்தால் வீணானவர்கள் சுகம் பெறலாம். திருநெடுங்களம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஆலயம். இங்கு தரிசனம் செய்ய தீராத துயரம் தீரும், நமது செயல்களில் உள்ள இடர்கள் அனைத்தும் நீங்கும். திருவெறும்பூர் திருச்சி மாவட்டத்தில் தரிசனம் செய்தால் அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெறலாம். திருப்பைஞ்சீலி திருச்சி மாவட்டத்தில் தரிசனம் செய்யும் பொழுது யம பயம் விலகும்.
திருவையாறு ஆலயத்தில் தரிசனம் செய்ய அக்னி தோஷம் விலகும். திருவைகாவூர் வில்வ அர்ச்சனை செய்து வழிபட பாவத்தை போக்கும். திருக்கஞ்சனூரில் திருமண தோஷங்கள் அனைத்தும் விலகும். சூரியனார் கோவில் அருகிலுள்ள திருமங்கலக்குடியை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணஞ்சேரியில் வழிபட்டால் திருமண தோஷங்கள் அனைத்தும் விலகும். சந்திர திசை நடப்பவர்களும் சந்திர தோஷம் உள்ளவர்களும் அது விலகுவதற்காக திருமுல்லை வாயிலில் வழிபட வேண்டும். திருவெண்காட்டில் வழிபாடு செய்யும் பொழுது நமது ஊழ்வினை தோஷங்கள் அனைத்தும் விலகும். கல்வியில் மேன்மை உண்டாகும். திருநெல்வேலியில் வழிபட பிராமண குற்றம் விலகும். திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவிலில் வேண்டினால் முக்தி கிடைக்கும். நட்சத்திர தோஷம் உள்ளவர்களும் தென் திசை பார்த்த வீட்டில் குடியிருப்பவர்களும் திரு ஆலவாய் என அழைக்கப்படும் மதுரையில் வழிபட தோஷங்கள் விலகும். வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் மதுரைக்கு அருகிலுள்ள திருப்பரங்குன்றம் சென்று வழிபட வேண்டும். அதே மாதிரி நாம் செய்த தீராத பாவங்கள் விலகுவதற்காக திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் கோவிலில் வழிபாடு செய்ய வேண்டும். மனநலத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தோஷம் விலகுவதற்காக திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்யலாம். சில குடும்ப பிரச்சனைகளாலும் சில சூழ்நிலைகளாலும் தாயை விட்டு குழந்தைகள் பிரிந்திருக்கும். அந்த தோஷம் விலகுவதற்கு திருப்பாதிரி புலியூர், அதாவது புட்லூர் சென்று வழிபட வேண்டும். திருவக்கரை சந்திர மௌலீஸ்வரர் மற்றும் வக்ரகாளி அம்மனை வழிபாடு செய்வதால் செய்வினை தோஷங்கள் அனைத்தும் விலகும். மேலும் அனைத்து நவகிரக தோஷங்களும் விலகும். நீங்கள் வாணிபம் செய்பவர்களாக இருந்தால் அதில் ஏற்படும் தோஷங்கள் மற்றும் பாவங்கள், வாணிப பாவம் விலக திருவேற்காடு சென்று வழிபட வேண்டும். திருமயிலாப்பூரில் வழிபடும்போது 3 தலைமுறை தோஷங்கள் விலகும். திரு அரசிலி, அதாவது இன்றைய ஒழுந்தியாம்பட்டு ஆலயம் சென்று வழிபட்டால் காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நாள் ஏற்பட்ட தோஷம் விலகும். வீண் வம்பில் மாட்டிக்கொள்பவர்கள் அந்த தோஷம் விலகுவதற்காக திருவாலங்காடு சென்று வழிபட வேண்டும். திருவேட்டிபுரம், அதாவது இன்றைய செய்யாறு சென்று வழிபட்டால் ஞானம் கிடைக்கும். திருப்பனங்காடு பந்த பாசத்தில் இருந்து விலகுவதற்கு வழி செய்யும். திருவூறல், அதாவது தக்கோலம் சென்று வழிபட்டால் உயிர்வதை செய்த பாவம் விலகும். திருப்பாச்சூர் சென்று வழிபடும்பொழுது குடும்ப கவலைகள் நீங்கும். திருவெண்ணெய்நல்லூர் சென்று வழிபடும்பொழுது பித்ரு தோஷம் விலகும். திருவதிகை சென்று வழிபட்டால் நல்ல மனைவி அமைவார்கள். திருவண்டார் கோயிலில் வழிபட்டால் முக்தி கிடைக்கும். திருமுதுகுன்றம், அதாவது இன்றைய விருத்தாசலம் சென்று பழமலைநாதரை வழிபட்டால் தீராத பாவங்கள் தீரும். திருக்கருவூர், அதாவது கரூர், இன்றைய கரூர் சென்று பசுபதீஸ்வரரை வழிபட்டால் பசுவதை செய்வதால் ஏற்பட்ட பாவங்கள் விலகும்.
திருப்பாண்டி கொடுமுடி, அதாவது கொங்கு நாட்டு திருத்தலமான கொடுமுடி சென்று வழிபட்டால் பித்ருதோஷம், பிரேத சாபம் முதலியவை விலகும். திருக்கொடுங்குன்றம், அதாவது இன்றைய பிரான்மலை சென்று வழிபட்டால் மறுபிறவி கிடைக்காது. மறுபிறவி வேண்டாதவர்கள் இங்கு வழிபடலாம். திருக்கோகர்ணம் கர்நாடக மாநிலத்தில் உள்ளது. தேவதோஷம் விலகுவதற்கு இங்கு வழிபாடு செய்யலாம். பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க திருப்புகழூர் சென்று வழிபட வேண்டும். திருத்தோணிபுரம், அதாவது சீர்காழி சென்று வழிபட குலசாபம் நீங்கும். திரு வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபட பிணிகள் நீங்கும், அங்காரக தோஷம் விலகும். திருக்கருப்பறியலூர், அதாவது இன்றைய தலைஞாயிறு சென்று வழிபட கர்வத்தால் ஏற்பட்ட குரு துரோகம் விலகும். திருப்பனந்தாள் சென்று வழிபட பிறன்மனை நாடியவர்கள் தோஷம் விலகும். திருப்புறம்பயம் மரண பயம் விலகும். மோட்சம் வேண்டுபவர்கள் திருநெய்த்தானம் சென்று வழிபட வேண்டும். திருவானைக்காவில் கோவில் வழிபாடு செய்வதால் கர்ம வினைகள் அகலும். தான் என்னும் அகபாவத்தால் சீரழிந்தவர்கள் அதனால் ஏற்பட்ட தோஷம் விலகுவதற்கு திருவேதிக்குடி சென்று வழிபட வேண்டும். திருவலஞ்சுழியை வழிபடும் பொழுது வறுமை அகலும். திருநாகேஸ்வரம் சென்று வழிபட சர்ப்பசாபம் விலகும். திருநாகேஸ்வர சுவாமி கும்பகோணத்தில் உள்ளது. இதனை வழிபட நவகிரக தோஷங்கள் விலகும். திருநல்லம், அதாவது இன்றைய கோனேரி ராஜபுரம் சென்று வழிபட்டால் வேதத்தை பரிகசித்து அவலத்துக்கு உள்ளானவர்கள் தோஷம் விலகும். திருத்தெளிச்சேரி, அதாவது இன்றைய காரைக்காலில் இருக்கின்றது. சூரிய தோஷம் உள்ளவர்கள் இங்கு சென்று வழிபடலாம். வீரபத்ரன் குல வம்சத்தினர் திரு செம்பெரின்பள்ளி சென்று வணங்க வேண்டும். திரு தலைச்சங்காடு, அதாவது இன்றைய தலைச்சங்காடு சென்று வழிபட்டால் அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலகும். திருவன்னியூர், அதாவது அன்னூர் சென்று சோமாஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட வேண்டும். திருநன்னலம், அதாவது நன்னிலம் ஞானம் வேண்டுபவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம். திரு ராமநாதீஸ்வரம், அதாவது இன்றைய திருக்கண்ணபுரம், இந்த ஆலயத்தில் சென்று வழிபட்டால் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷங்கள் விலகும். கணவன் மனைவி அன்புடன் வாழ திருமருகல் சென்று வழிபட வேண்டும். பங்காளி பகை உள்ளவர்கள் திருச்சிக்கல் சென்று வழிபட வேண்டும். சிறப்பான இல்லறம் நடத்துபவர்கள் தங்கள் இல்லறம் மேலும் சிறக்க திருச்சேறை சென்று வழிபட வேண்டும். திருக்கோளிலி, அதாவது இன்றைய திருக்குவளை நவகோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சென்று வழிபட வேண்டும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் திருவாய்மூர் சென்று வழிபட செவ்வாய் தோஷம் விலகும். கல்வி மேன்மையடைய திருநெல்லிக்கா சென்று வழிபட வேண்டும். திருவெண்டுறை, அதாவது வண்டுறை ஆலயம் சென்று வழிபட்டால் வறுமையிலிருந்து விலகலாம். திருக்கடிக்குளம் என்று அழைக்கப்படும் கற்பகநாதர் குளம் ஆலயம் சென்று வழிபட வினைகள் விலகும். திரு ஆலங்குடி சென்று வழிபட புத்திர தோஷம் விலகும், செல்வம் சேர்க்கை பெறும். கொட்டாரம் சென்று வழிபட்டால் மன அமைதி ஏற்படும். திட்டை ஆலயம் சென்று வழிபட சந்திர தோஷம் விலகும். பசுபதி கோயில் ராகு தோஷம் உள்ளவர்கள் சென்று வழிபடலாம். கொட்டையூர் வந்து நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் வேரோடு அழியும்.
சனி தோஷம் விலக ஓமாம்புலியூர் ஆலயம் சென்று வழிபட வேண்டும். தர்மபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக தர்மபுரம் சென்று வழிபட வேண்டும். மயிலாடுதுறை சென்று வழிபட்டால் அனைத்து பாவங்களும் விலகும். உத்தரகோசம் மங்கை சென்று வழிபடும்போது நமது கர்ம வினைகள் அகலும். ராமேஸ்வரம் சென்று வழிபட பித்ரு தோஷங்கள் விலகும். காளையார் கோயில் சென்று வழிபட பிறவி பயன் கிடைக்கும். பெண்ணாடம் சென்று வழிபட ஊழ்வினை தோஷம் அகலும். ராஜேந்திரப்பட்டினம், அதாவது பழைய காலத்தில் திரு எருக்கத்தம்புலியூர் சென்று வழிபட கர்ம வினை அகலும். அவிநாசியில் உள்ள அவிநாசியப்பர் ஆலயம் சென்று வழிபட 7 தலைமுறை பாவங்கள் விலகும். குரங்கணில் முட்டம் சென்று வழிபட நினைத்த காரியம் நடக்கும். பவானி ஆலயம் சென்று வழிபட பித்ரு தோஷம் விலகும். ஆச்சார்புரம் சென்று வழிபட மன வாழ்க்கை சிறக்கும். ஆடுதுறை சென்று வழிபட திருஷ்டி தோஷம் விலகும். சங்கரன் கோயில் சென்று வழிபட சர்ப்ப தோஷம் விலகும். எனவே அனைவரும் இந்த சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்து பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.